Hi friends, 7 days வளர்ப்பு முறை பற்றி இன்றைக்கி பார்ப்போங்க. 7 days வந்து எல்லோரும் வாங்கி வைங்க நிஜமாகவே. ஏன்னா ரொம்ப நல்லா வளரக்கூடியது, நம்ம கிளைமேட்டுக்கு நல்லா தாங்கி வளரக்கூடியதுங்க. இதெல்லாம் கீழே வச்சிங்கன்னா நம்ம 100க்கு மேலே பூ பறிக்கலாங்க. அதனால் நம்ம தொட்டியில் வைக்கும்போது நிறைய மொட்டு வைக்குங்க. 10லேருந்து 15 மொட்டு நம்மளுக்கு நல்லாவே அழகாக வைக்கும், நல்லாவே பூ பூக்குங்க. அதுவும் நம்மளுக்கு இந்த கிளைமேட், நம்ம சென்னை கிளைமேட்டுக்கு இது நல்லா ஏற்ற செடிங்க. இது மாதிரி ஒரு 2-3 செடி இருக்குது. நான் அடுத்த வீடியோ காட்டுறேங்க. இது வந்து இப்போ இதனுடைய வளர்ப்பு முறை இதில் வந்து நீங்கள் ஏர் லேயரிங் போட்ட மாதிரி வாங்காதீங்க. ஏன்னா இது வந்து நாட்டு வெரைட்டினால ஓன் ரூட்டட்லேயே வரும். அது ஓன் ரூட்டட் வேணால் மதர் பிளான்ட்டு நல்லா இருக்கும்போது நம்மளுக்கு வந்து அந்த மாதிரி இருக்கிற பிளான்ட்டில் தான் நம்மளுக்கு வந்து ஒட்டு போட்டு கொடுப்பாங்க, ஒட்டுன்ற பதியம் போட்டு கொடுப்பாங்க. அப்போ அந்த பதியம் வந்து அப்போ நல்ல செடியாக இருக்கும்போது நம்மளுக்கு அந்த தாய் செடி எப்படி இருக்குதோ அது மாதிரி இது வந்து நம்ம அதனுடைய சேய் செடி நல்லா சூப்பராக வளருங்க. அப்போ பூக்கள் நிறைய வைக்கும். அதனால் அந்த மாதிரி செடிங்கள்லாம் ஓன் ரூட்டட் பிளான்ட்டு நிறைய எப்போயுமே பூ செடி வாங்கும்போது நிறைய மொட்டுக்கள் பூக்கள் இருக்கிற மாதிரி பார்த்து வாங்க. அப்போ நம்ம இது வீட்டில் எடுத்துன்னு வந்து வைக்கும்போது நிறைய பூ பூக்குங்க. இதுக்கெல்லாம் வந்து ஈஸியாக கேர் கொடுக்கலாங்க. நீங்கள் ஒவ்வொரு வாரத்துக்கு ஒன்று ஒன்று கொடுக்கலாம். ஒரு வாரத்துக்கு மண்புழு உரம், ஒரு வாரத்துக்கு பஞ்சகாவியம், மீன் அமிலம், வாழைப்பழ கரைசல், வாரம் வாரம் இது கொடுத்தீங்கன்னாவே போதும். மற்றபடி அந்த சீவீடு இதெல்லாம் ஒரு 10 நாளைக்கு ஒரு தடவை கொடுத்தீங்கன்னா கெம்மு மட்டும் கொஞ்சம் வந்து வேப்பெண்ணெய் இருந்தால் வேப்பெண்ணெய் அடிங்க. ஏன்னா ரோஸுக்கு வந்து வேப்பெண்ணெய்லாம் கொஞ்சம் செட் ஆகலைங்க. கெம்மு நல்லா கேட்குது. அது கொஞ்சம் அடிச்சிங்கன்னா நல்லா பூச்சி வெரைட்டி நல்லாயிருக்கும். இதுக்கெல்லாம் நம்மளுக்கு ரொம்ப பூச்சி வெரைட்டியே பூச்சியே வராதுங்க, நல்லாயிருக்கும். இந்த செடிங்களுக்கெல்லாம் ரொம்ப பூச்சியே நான் இந்த இதுக்கெல்லாம் இது தனியாக தான் இருக்குது, பூச்சி ரொம்ப வராது, நல்லாவே பூக்கும். நம்ம கிளைமேட்டுக்கு நல்லா சர்வே ஆகும். அதனால் இந்த மாதிரி செடியை நீங்கள் வாங்கி இது வந்து 7 நாளும் இதனுடைய கலர் வந்து நல்லா ஒரு பிங்கிஷ் ஒயிட்டாக இருக்குங்க, நல்லாயிருக்கும். கலர் வந்து செம்ம கலருங்க, ஒரு இங்கிலீஷ் கலர் மாதிரி. ஒரு பூ பூத்து நம்ம செடியில் ஒரு 10 நாளைக்கு இருக்குங்க. ஒரு விரியறதுக்கு அது 7 நாள் கண்டிப்பாக எடுத்துக்கும். அந்த செடியில் 10 நாள் நம்மளுக்கு தொடர்ந்து பூ இருந்துகிட்டே இருக்கும். ரொம்ப அழகாக இருக்குங்க. பூக்கள் வந்து சொல்லவே வேணாம், அவ்வளோ அழகாக இருக்கும். எனக்கு ரொம்ப பிடிச்ச செடிகளில் எதுங்க. இது மாதிரி 2 செடி வச்சுருக்கேன். இதில் நிறையவே பூக்குதுங்க. அதில் கொஞ்சம் கம்மியாக தான் பூக்குது. அது கொஞ்சம் பழைய செடியாக தான். செடிகள் வந்து அது ஓன் ரொட்டடாக பார்த்து வாங்கிக்கோங்க. இதாங்க என்னோடய 7 டேஸோட வளர்ப்பு முறை. ஈஸி. பெரிய பெரிய பூக்களாகவே நம்ம இதில் பறிக்கலாங்க. நல்லாவே பெருசாக வரும். எல்லா பூக்களை விட இது ரொம்ப கொஞ்சம் பெருசாக வரும், அழகாகவும் இருக்கும். அதனால் இந்த செடி கண்டிப்பாக எல்லோரும் வாங்கி வச்சு வளங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Happy gardening friends. Thank you.